வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென்மேற்கு பருவமழை இன்று ஜூலை பதினேழாம் தேதியும் நாளை ஜூலை பதினெட்டாம் தேதியும் சற்று தீவிரமடைந்து கொண்டிருக்கும். ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை பதினேழை விட ஜூலை பதினெட்டாம் தேதி கணவாய் பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வருகிற ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். மேலும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தேதியிலிருந்து மீண்டும் கணவாய் பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவிற்கு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை பதினேழு புதன்கிழமை வானிலை அமைப்பு ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் குஜராத்துக்கு மேற்கு பகுதியில் அரபிக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பதினா பதினேழு பதினெட்டு தேதிகள் சற்று தீவிரமடைந்திருந்தாலும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் நாளை முதல் ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. ஒடிசா அருகே ஜூலை பதினெட்டாம் தேதி நள்ளிரவு நேரங்களில் அதில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மேலும் தாழ்வு மண்டலம் வரை இந்த நிகழ்வு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபதாம் தேதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மீண்டும் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஒடிசாவில் தரையேறி சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் என்று வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை வடக்கு உள் மாநிலங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைய இருக்கிறது. மேலும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சற்று தீவிரமடையவே வாய்ப்புள்ளது. இப்போது தீவிரம் இருக்கிறதை விட வருகிற நாட்களில் சற்று மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. காற்று வந்து முழுமையாக கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக கிழக்கு நோக்கி நிகழ்வை நோக்கி பயணிக்கும். கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் சற்று குறைந்த காற்றே தென்மேற்கு காற்று கிடைக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தரையேறி செயலிழந்த பிறகு மீண்டும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஜூலை பதினேழு புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பதினேழு புதன்கிழமை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை லே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாநகரத்துக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் இன்று ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை, லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, வெப்பச்சலன மழை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், மேலும் தென்காசி மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கரன் கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கலாம். மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், மேற்கு பகுதி விருதுநகர் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பதினேழாம் தேதி கேரளாவை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதுபோல் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை எப்போது வேணுமானாலும் லேசான மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று லேசான மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழையும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விட்டு விட்டு தொடர் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் திண்டுக்கல் மாவட்டம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் வரை சாரல் எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பல்லடம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை என்று இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்குள்ள பகுதியை உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூறல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. கிணத்துக்கடவுக்கும் சாரல் மழை, லேசான தூறல் மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு எப்போதாவது ஒரு முறை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை ஜூலை பதினெட்டாம் தேதி கூடுதலான மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்று லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு லேசான மிதமான மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், தருமபுரி, மன்னிக்கணும், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, லேசான மிதமான மழையாக பரப்பில் சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் திருச்சி கிழக்கு பகுதி, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாகப்பட்டினம் தெற்கு பகுதி, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களை, தஞ்சாவூர் தெற்கு பகுதி இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இன்று பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு மழை இருக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக விட்டுவிட்டு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களை விட நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூலை பதினெட்டாம் தேதி சற்று கூடுதல் கூடுதலான மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பதினேழாம் தேதி லேசான மிதமான மழை கிடைக்கும் இடத்தில் மிதமான முதல் சற்று கனமழையாக நாளை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று லேசான சாரல் மழை கிடைக்கும் இடத்தில் நாளை மிதமான மழை கிடைக்கும். இன்று தூறல் மழை கிடைக்கும் இடத்தில் சாரல் மழை நாளை கிடைக்கும். நாளை பதினெட்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் கனமழையாக இருக்க வாய்ப்புள்ளது பெரும்பாலான இடங்களில். மேலும் நாளை உள் மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து வெப்பச்சலன மழையாக பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து வெப்பச்சலன மழையாக கூடுதலான பரப்பில் நாளை ஜூலை பதினெட்டாம் தேதி மழை அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு கூடுதலான மழைப்பொழிவு நாளை ஜூலை பதினெட்டாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி மாலைக்கு மாலையிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விலக வாய்ப்புள்ளது. தெற்கு கேரளாவுக்கும் சற்று விலக வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரவுக்குள் படிப்படியாக கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஜூலை இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்திருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வும் தரையேறி செயலிழக்கும் என்பதால் வெப்பச்சலன மழை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் கணவாய் பகுதிக்கு லேசான மழை, சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழையும் சற்று கூடுதலான இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை பதினெட்டாம் தேதி பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இன்று ஜூலை பதினேழாம் தேதியே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, புத்தளம், மன்னார், தலைமன்னார், அனுராதபுரம், வவுனியா இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் உள்ள கிழக்கு மாகாணங்கள், அதாவது திரிகோணமலைக்கு தெற்கு மாகாணங்கள் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதியும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மேற்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து கொண்டிருக்கும். அதிகாலை நேரங்களில் கோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை நாளை ஜூலை பதினெட்டாம் தேதி வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வெப்ப வடக்கு பகுதியில் ஓரிரு இடங்களிலும் மேலும் கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், கோட்டை, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புத்தளம் வரை எட்டி பிடித்து தென்மேற்கு பருவமழை நாளை சற்று கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் மழை என்பதே இருக்க வாய்ப்பில்லை. லேசான சாரல் மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு பகுதியில். மீண்டும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு ஜூலை இருபத்தி மூன்றை விட இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகள் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று தமிழகத்தில் நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் நிலப்பரப்பிலும் அதிக அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் ஆரல்வாய்மொழி, செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் இன்று சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. நாளையும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்த காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.